வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டா கனியாக மாறுற அளவுக்கு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தில் மட்டும் மூணாயிரத்தி முந்நூறு ரூபாய் வெள்ளியோட விலை உயர்ந்து காணப்படுது. ஒரு கிராம் நூற்றி இருபத்தொன்னாவும் பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி பத்தாக காணப்படுற விலை ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையும் ஒரே நாளில் கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த மூன்று நாட்களில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய்க்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இது ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலாவும் பத்து கிராம் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து முந்நூற்றி முப்பது ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. கடந்த மூன்று நாட்கள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐந்தாவும் எட்டு கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பதா இருக்க விலை பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை காணப்படுது.